வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காத எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Vennila from Kallakurichi, Ranjitha from Kerala, Magishali from Madurai, Ashiq Farhana Ashiq from Manapparai, Shanthi Sudhan from Malaysia, Selvamalar from Theni, Manimuthu Mani Mahesh, Sobana from Ambur, Selvi Maheswaran from Theni, Rithik Magizhini from Theni and Kumari from Sri Lanka. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரும் நம்ம வீடியோல வரணும்னு ஆசைப்பட நீங்க பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான கிராமத்துக்கு காதலுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். என்னடா ராசி இப்படி பண்ணிட்டியேடா, என்னடா இப்படி பண்ணிட்ட? அக்கா அழாதக்கா, அழாத. ஆத்தா அக்கா அழுதுகிட்டே இருக்கு. ஏன் ஆத்தா அக்காவை இங்க கூட்டிட்டு வந்தீங்க? மாமாட்டே விட்டுட்டு வந்திருக்கலாம்ல, நீங்க ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
இசை, வாய மூடு.
ஏங்க அவள்கிட்ட கத்துறீங்க? பாருங்க தமிழ எப்படி அழுறான்னு. ஏங்க இப்பதான் தாலி ஏறிச்சுங்க, அதுக்குள்ள இப்படி கூட்டிட்டு வந்துட்டீங்களே. ஊர்ல இருக்கிறவங்களாம் அதுக்குள்ள வாழா வெட்டியா வந்துட்டான்னு சொல்லுவாங்க.
என்ன குடும்பமா சேர்ந்து என்ன மிரட்டுறீங்களா? அங்க எல்லாரும் என்ன பேச்சு பேசுனாங்க பத்தியில? இந்த ராசோட குடும்பம் திருட்டு குடும்பங்கிறாங்க. இந்த திருட்டு குடும்பத்துல இருந்து எதுக்கு பொண்ணு போய் அங்க வாழணும்? அப்புறம் அங்க நடக்கிற பிரச்சனை ஏன் பொண்ணு மேல பழிய போடுறதுக்கா?
டேய் அதெல்லாம் சரிதான்டா, இவ அங்க வாழ வேண்டியவடா, இவளை எதுக்குடா நம்ம கூட்டிட்டு வரணும்? நம்ம ரோசப்பட்டு வந்திருக்கலாம், இவளையும் கூட்டிட்டு வந்ததுதான் தப்புன்னு சொல்றேன்.
என்ன அத்தா பேசுற? என் பொண்ணு அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்க. மாப்பிள்ளையும் எதுவும் பேசாம நிக்கிறாரு. என்ன பண்ண சொல்ற? அங்க விட்டு யார் என் பொண்ணை பாத்துக்குவா? ஏற்கனவே அந்த லட்சுமி அம்மா வெறுத்து வெறுத்து கொட்டும். இப்ப இது ஒரு ஷாக்கா கிடைச்சிருச்சுல்ல, என் மவளை என்ன பாடுபடுத்துமோ?
ஏங்க அது குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை வரதாங்க செய்யும். எந்த குடும்பத்துல பிரச்சனை இல்லாம இருக்கு? அது அவங்க பாத்துக்குவாங்கங்க.
என்னடி பேச்சு பேசுற? என்ன பேச்சு பேசுற நீ? என் பொண்ணு அவங்க திருடிம்பாங்க, நாங்க விட்டுட்டு வரணுமா? லதா வாய மூடு. இதுக்கு முன்னாடி தமிழ் செல்வி மேல வேணா நான் பாசம் இல்லாத மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா அவதான் எனக்கு எல்லாமே. அவ மேல ஒத்த சொல்லு யாராவது சொன்னாங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் லதா.
ஐயோ என்ன சொன்னாலும் இந்த மனுஷனுக்கு புரிய மாட்டேது. அவனுக்கு புரியாதுடி, புரியாது. நாலு பேரு காது பட பேசுனாதான் புரியும். போன இடத்துல மவளை வாழ வெட்டியா கூட்டிட்டு வந்தாடான்னு சொல்லட்டும், அப்பதான் புரியும்.
எவன் என்ன வேணா சொல்லட்டும், என் பொண்ணு என் வீட்டுலதான் இருப்பா. இனிமே என் வீட்டுலதான் இருப்பா அவ. அவளை நான் ராணி மாதிரி பாத்துக்கிறேன். எவனும் வந்து பாத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த குடும்பம் சேர்ந்து நம்மளை எவ்வளவு அசிங்கப்படுத்தி இருக்கு தெரியல. இந்த ஊருக்குள்ள அதை கேட்டு பாரு, யார் யார் என்னென்ன பேசுவாங்க. நம்மள தானே திருடன் திருடன்னு சொல்லுவாங்க. யாரோ பண்ண தப்புக்கு நம்ம குடும்பத்து மேல பழி விழுந்துச்சுல.
ஆத்தா அந்த தப்பை எவ பண்ணாலோ எவன் பண்ணாலோ அவ கை காலை உடைச்சு அடுப்புல வைக்கணும். இப்படி ஏன் குடும்பத்து மேல பழிய போட்டுட்டாங்களே, இதெல்லாம் நல்லதுக்கு ஆத்தா. நீ இருக்கியா இல்ல கல்லா இருக்கியான்னு தெரியலையே. மஞ்ச கயித்துல ஈரம் கூட காயில என் பேத்தி எங்க வீட்டுல வந்து இருக்கிறாளே, இதுக்குதான் நாங்க ஆசைப்பட்டோமா ஆத்தா.
ஆத்தா சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காத சொல்லிட்டேன். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்க. அம்மாடி தமிழ், இந்த அப்பா உன் எல்லா நல்லதுக்காகவும் செய்வேன்னு புரிஞ்சுக்கோ தமிழ். யாருமே புரிஞ்சுக்கல, ஆனா நீ புரிஞ்சுக்கோ தமிழ். நீ என் பொண்ணு, இந்த அப்பாவை புரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன். உன் நல்லதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன். போய் வேலையை பாரு சரியா? ஒன்னும் கவலைப்படாத, எல்லாம் நல்லதுக்கு தான். லதா, பிள்ளைக்கு ஏதாவது சமைச்சு கொடு, நான் வயலுக்கு கிளம்புறேன்.
என்னடி இவன் இப்படி பேசிட்டு போறான்? ஏன் தமிழ், உங்க அப்பா தான் ஏதோ புரியாம பேசுறாங்க. நீ என்னடி ஊன் கொட்டிட்டு இங்க வந்து நிக்கிற? வர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்திருக்கணும்லடி. என்னை என்ன அத்தா பண்ண சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம், அவரு என் கையை பிடிச்சி போகாதன்னு சொல்லுவாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் அங்க கல்லு மாதிரி நின்னதை என்னால ஏத்துக்கவே முடியல. டேய், அந்த பிள்ளைக்கு என்னடி புரியும்? அங்க என்ன நடக்குதுன்னே புரியல. நம்ம பைக்குள்ள எப்படி நகை வந்துச்சுன்னே தெரியல. எவ பண்ண வேலையோ, அந்த பிள்ளை என்னத்த சொல்லும்? யாரோ என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க. அவர் வாயை திறந்து தமிழ் செல்வியும் அவங்க குடும்பமும் அப்படி கிடையாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் அங்க இருந்திருப்பேன். அவர் எப்படி இருந்தாலும் நம்மள சந்தேகப்பட்ட மாதிரி தானே இருக்கு. ஏ கூறு கட்டவளே, அப்படிலாம் கிடையாதுடி. என் பேராண்டி நல்லவன் தாண்டி. அவனுக்கு அங்க என்ன பேசணும்னு தெரியல, அதனாலதான் அப்படி நின்றுருக்கான். நமக்கே ஒன்னும் புரியல அந்த நகை எப்படி வந்துச்சுன்னு. அவன் எப்படி பேசியிருப்பான்? ஆமா தமிழ், நீயும் உங்க அப்பா பேசி கேட்டு இங்க வந்துட்ட. திரும்ப அங்க போய் சேர்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீ அவசரப்பட்ட. என்னதான் இருந்தாலும் நீ அங்க இருந்து பேசியிருக்கணும். இங்க வந்ததுக்கு அப்புறம் நீ அங்க போறதுக்கு எப்ப ஆகுமோ, எவ்வளவு நாள் ஆகுமோ எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னமோ போ, விடு ஆத்தா. என் தலையெழுத்து இதுதான். நானா பரவாயில்ல, கொஞ்ச நாள் நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்ந்தேன். ஆனா அது நிலைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. பரவாயில்ல, நான் எங்க அப்பா கூட இருக்கிறேன். இவளும் புரியாம பேசுறாத்த. என்னமோ போங்க, எல்லாம் தலை வீதி. ஐயோ ஐயோ கருமாரி, என் குடும்பத்தை இப்படி சிதைச்சிட்டியே, நாங்க என்ன பாவம் பண்ணணுமோ? அக்கா அழாதக்கா, அழாத. நான் வேணா பாண்டி மாமா கிட்ட பேசவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் இசை. நீ அவர்கிட்டலாம் என்னைக்கு போய் பேசக்கூடாது. நீ உன் வேலையை பாரு, படிக்கிற வேலையை பாரு, ஸ்கூலுக்கு போ, சரியா? நீ இங்கே தான் இருக்க போறியா? ஆமா, நான் இங்கே தான் இருக்க போறேன், சரியா? நீ போ, வேலையை பாரு. சரிக்கா. நான் கிளம்புனோடனே என் பின்னாடியே வந்து போகாத தமிழ்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீங்க. அவ்வளோதான் நம்ம காதல். காசு பணத்துக்கு முன்னாடிலாம் காதல் வெறும் தூசி தான்.
ஏண்டி உள்ள பெத்து அந்த புள்ள வந்திருக்கு, வாய்க்கு ருசியா சமைச்சு போடாம வெறும் ரசத்தை வச்சு போட்டிருக்க.
யோ என்னையா, அதான் ரசம் வச்சேன்ல, அப்புறம் என்ன, போதும் போதும் எல்லாம்.
இங்க பாரு பொண்ணுண்டு, அந்த பிள்ளை முன்ன புள்ள கட்சி இருந்துச்சு சரிதான், இப்ப புள்ள பெத்திருக்கு, குழந்தைக்கு அது பால் கொடுக்கணும் சரியா? அது நல்லா சாப்பிட்டாதான் குழந்தைங்க நல்லா இருக்கும். என் பேத்திக்கு நல்லபடியா ஊட்டச்சத்து இருக்கணும், அதனால ஒழுங்கா சமைச்சு போட சொல்லிட்டேன்.
என்னையா வர வர வாயெல்லாம் நீளுது, என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த பொன்வண்டு மேல இருந்த பயம் போயிருச்சா என்ன?
ஆமா, நீ பெரிய இவ, உன் மேல பயமா பயம். இத்தனை நாளா ஏதோ பொறுமையா போனேன், சரி பிரச்சனை வேணான்னு.
அப்படியே இருந்துக்கையா, அதான் நல்லது. உங்க அக்கா காரி என்னைக்கு வந்தாலும் அன்னையில இருந்து உனக்கு டெய்லி ஜாஸ்தி தான் ஆயிடுச்சு.
எதுக்குடி எங்க அக்கா விழுக்கிற? எங்க அக்கா மட்டும் இல்ல இந்நேரம் நீ களி தின்றுப்ப.
ஆமா ஆமா, நீ தான் மெச்சுக்கணும்.
பொண்ணுண்டக்கா பொண்ணுண்டக்கா பொண்ணுண்டக்கா.
ஆ, இந்தோ டைம் பாம் வந்துச்சு. எந்த வீட்டுல என்ன வெடிகுண்டு வெடிச்சுன்னு கரெக்டா வந்து சொல்லும்.
என்னண்ணே?
என்ன என்னன்னே உண்மைதானே? யார் யார் வீட்டுல என்னென்ன புகைஞ்சிருக்கோ அதை தான் சொல்ல வருவ. இன்னைக்கு யார் வீட்டுல புகைச்சல போட்ட?
நான்லாம் ஒன்னும் போடல, உங்க அக்கா வீட்டுலதான்.
என்னது, எங்க அக்கா வீட்லயா?
ஆமா,
என்னடி அந்த குண்டச்சிக்கு என்னாச்சு? கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டாளா? ஜாம் ஜாம் கல்யாணம் முடிஞ்சிச்சா?
கல்யாணம் ஜாம் ஜாம்னு முடிஞ்சதுதான். ஆனா அங்க ஒரு பெரிய பிரச்சனையாகி குடும்பமே பிரிஞ்சிருச்சு.
என்ன சொல்ற நீ?
என்னடி சொல்ற, குடும்பம் பிரிஞ்சிச்சா? என்ன நடந்துச்சு தெளிவா சொல்லு. ஐயோ என்னாச்சு?
எக்கா, அங்க கல்யாணம்லாம் முடிஞ்சு எல்லாம் நல்லபடியா தான் இருந்தாங்க. இன்னைக்கு கோவில் திருவிழாக்கு தமிழ் செல்வி மாமனாரு வைரத்துல நெக்லஸ் போறேன்னு சொல்லி இருந்தாருல.
ஆமா,
அந்த நெக்லஸை காணோன்னு மண்டபம் ஃபுல்லா ஒரே பரபரப்பா ஆயிடுச்சு.
அடியாத்தே, நெக்லஸ் காணுமா? அப்புறம்
அப்புறம் என்னாச்சு, அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லா பையனும் சோதனை பண்ணாங்க. யாராவது திருடி இருப்பாங்கன்னு சந்தேகப்பட்டு எல்லார் பையனும் தேடி கடைசியில லதா கொண்டு போன பையில தான் அந்த நெக்லஸ் இருந்துச்சாம்.
அடி சக்க நானா புடிச்சாங்களா?
ஐயோ, என்ன சொல்ற?
என்ன மாமா இப்படி சொல்றாங்க?
அப்புறம் அந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனை ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு கடைசியில தமிழ் செல்வி அப்பா தமிழ் செல்வி கைய புடிச்சு நீங்க வாழ வேணான்னு கூட்டிட்டு வந்துட்டாரு.
போடு போடு, அதானே பார்த்தேன்.
என்ன சொல்றீங்க? ஏய் பொண்ணு, வாய மூடு. அவங்க எவ்வளவு இதா சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னமோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. ஒரு குடும்பமே அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
ஐயோ மாமா, லதாமா ரொம்ப பாவம், அவங்களுக்கு இந்த நிலைமை. ஐயோ அதானே கடவுள் சும்மா விடுவாரா? எனக்கு பண்ண பாவம் தான், என் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைச்சால, என்ன கழுத்திங்க வைக்கணும்னு நினைச்சால, ம் இவளுக்கு இப்ப பத்தியா அவ புள்ள வாழா வெட்டியா வந்துருச்சு.
சீ, வாய மூடுறி.
சும்மாவா சொல்லுவாங்க, பாவம் சும்மா விடாதுன்னு அவளை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கணும்.
பெரிய ஒரு பண்ணையாரு தான் போலீஸ் கிட்ட எல்லாம் போனா அவமானமா ஆயிடுன்ட்டு போய் தொலைதுன்னு விட்டுட்டாராம். ஆனா தமிழ் செல்வி பாவம் இங்க வந்துட்டா.
இது போதுமே. சரி சரி, எல்லாம் நல்லதா தான் நடக்குது.
சீ, நீ ஒரு பொம்பளையா? ஐயோ தமிழ் செல்வி பாவம், இப்பதான் வாழ்க்கை ஆரம்பிச்சா, அதுக்குள்ள.
ஆமா மாமா, கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யோ என்ன சொன்ன? வெறும் ரசம் வச்சேன்னு சொன்னீல, இரு நான் போய் கேசரி எடுத்துட்டு வரேன். கேசரி இருடி, சாப்பிட்டு போ.
நான் வரேன்னு
வந்த வேலை முடிஞ்சிச்சுல போ. கேட்கவே கஷ்டமா இருக்குமா. எங்க அக்கா அக்கா இந்த நிலைமை நம்ம குடும்பத்தை பார்த்து பார்த்து நல்லா இருக்கணும்னு நினைச்சிச்சு, இப்ப இப்படி ஆயிடுச்சே.
மாமா அப்புறமா போய் லதாமா பார்த்துட்டு வாங்க மாமா.
சரிம்மா.
என்ன அம்மா அத்தை கப்பல் கவுந்த மாதிரி கண்ணத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்கு. கப்பல் இல்லடி, இங்க ஒரு ஊரே கவுந்து கிடக்குதுல, அதான் வா வா போய் கேட்போம். இனிமேல் நமக்கு குஷி தான். வா மதனி. மதனி சொல்லு லக்ஷ்மி. ஏன் மதனி இப்படி உட்காந்துருக்கீங்க? பின்ன எப்படி உட்கார சொல்ற? அதுக்கு இல்ல மதனி, அண்ணன் கோயிலுக்கு வர சொன்னாங்களே, போலையா நீங்க? நான் போல. ஏன் மதனி, இன்னைக்கு கோயில்ல திருவிழா, அண்ணனும் நீங்களும் தானே நகை சாத்துறீங்க, போய் பார்த்துட்டு வாங்க, அண்ணன் ஏதாவது நினைச்சுக்க போறாரு. என்ன சாமி என்ன இது சொல்லு? எவ்வளவோ இந்த சாமிக்கு கடவுளுக்கு பண்ணி கடைசியில என் குடும்பத்துல நடுத்தருல தானே நிறுத்துது.
என்ன அத்தைக்கு கோவம்லாம் வருது? ஏன் அத்தை, என்ன அத்தை டென்ஷன் ஏன் ஆகுறீங்க? விடுங்க.
நானும் வேண்டாத கோயில்ல வேண்டாத தெய்வம் இல்லை, டெய்லியும் எவ்வளவோ கோயில் தெய்வத்துக்கு வேண்டுறேன். ஆனா நம்ம குடும்பத்துல நல்லது நடக்கிற மாதிரி நடந்து இப்படி கடைசியில நடந்துருச்சு. என் பையனோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா?
என்ன மதனி பண்றது? அங்க நடந்தது எல்லாமே நீங்களும் பாத்தீங்களே. அவங்க பையில நகை இருக்கும் தானே இதெல்லாம் நடந்துச்சு. தமிழ் செல்வி நம்ம ஒன்றும் வீட்டை விட்டு போகணும்னு சொல்லவே கிடையாதே, அவளா போயிட்டா.
என்னமோ லக்ஷ்மி, என்னமோ நடக்கட்டும், ஆனா இதெல்லாம் ஏன் நடக்குது சொல்லு? தமிழ் செல்வி ஒன்றும் அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாது.
தமிழ் செல்வி அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாதுதான், ஆனா அவங்க குடும்பம்.
இங்க பாரு லக்ஷ்மி, தமிழ் செல்வியோட அப்பா இருபது வருஷத்துக்கு மேல நம்ம வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் ஒரு நாளும் இப்படி பண்ணதில்லை. ஏன் எத்தனையோ நாள் பணப்பையெல்லாம் கொடுத்துருக்காரு உங்க அண்ணன், அதை நல்லபடியா போய் சேர்த்திருக்காரு, கண்டும் வந்திருக்காரு. அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது.
மதனி, எல்லாருக்கும் ஒரு முகம் இருக்குன்னு சொல்லவா முடியும்? யார் வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம், சரியா? பணம் பத்தும் செய்யணும் சும்மாவா சொல்லுவாங்க?
இப்போ என் மகன் தனி மரமா ஆயிட்டான்ல, அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி தாலி ஏறி அம்புட்டு சந்தோஷமா இருந்த பையன் இப்போ எப்படி இருக்கிறான் பாரு, ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடாம.
அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க பாண்டி போற?
சும்மாதாம்மா வெளியே போயிட்டு வரேன்.
பாண்டி பாண்டி போய் தமிழ் செல்வியை கூட்டிட்டு வாடா.
ஐயோ, இதுவே நம்ம ஆட்டத்தை கலைச்சிருமே. என்ன மதனி பேசுறீங்க? அவன் எப்படி படியேறி போய் தமிழ் செல்வியை கூட்டிட்டு வருவான்? அவர் தான் ரோசப்பட்டு அவங்க பொண்ணை கூட்டிட்டு போனாரு.
நீ கொஞ்சம் சும்மா இரு லக்ஷ்மி. பாண்டி பாண்டி போய் தமிழ் செல்வியை கூட்டிட்டு வந்துடா, நீ கூப்பிட்டா வந்துருவாடா, போடா.
அம்மா சும்மா இருக்கீங்களா? எனக்கு கடுப்பாக்காதீங்க, நான் வெளியே போறேன்.
ஏன்டா இப்படி பண்ற?
அவ தானே போனா, போட்டு விடுங்க. என் மேல கொஞ்சமாவது அன்பு அக்கறை இருந்தா அவ இருந்திருக்கணும்ல. ஆ? என் கூட அவங்க அப்பா கூப்பிட்டோன்னு போயிட்டால. அவளுக்கு அவங்க அப்பா முக்கியம் தான், ஆனா என்னை விட முக்கியம் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி சொல்லுங்க மாமா. ஆமா, இதெல்லாம் எவ்வளவு தப்பு. பாண்டி மாமா அவளுக்காக எவ்வளவு செஞ்சாரு. இது மாதிரி வேற ஒரு பொண்ணுக்கு செஞ்சிருந்தா அந்த பொண்ணு காலு கீழே விழுந்து கிடந்திருக்கும். ஆனா அவ பாருங்க, அவங்க அப்பா சேர்ந்துட்டான்னு சொன்னோன்னே அவங்க அப்பா கையை பிடிச்சு கொடுத்துட்டு போயிட்டா.
அம்மா, இப்போதைக்கு இதை பத்தி பேச வேணாம், நான் போறேன்.
சரி, ஒரு வாய் சாப்பிட்டு போடா. இதான் நல்ல சாக்கு. சாப்பாடு ஆ ஜோதி சமைக்க சொல்றேன். ஜோதி போய் சமடி போ, மாமாக்கு சமைச்சு கொடுப்போம்.
என்ன சமைக்க சொல்லுது? எனக்கு என்னத்த சமைக்க தெரியும்? சரிம்மா.
ஜோதி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன். நான் வரேம்மா.
ஐயோ, எப்படி இருந்த புள்ள பாத்தியா, இப்ப வீம்புக்குன்னு இருக்கிறான். நல்லா தானே இருந்தான். முன்னாடிலாம் கோவம் வந்தா தமிழ் செல்விக்காக இறங்கி போவான். இப்ப என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ஆ, அவனும் ஆம்பளை புள்ள தானே, நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆ, அவங்க குடும்பம் பண்ண தப்புக்கு அவளே கோச்சுக்கிட்டு போயிட்டா. நம்ம போய் நின்று கூப்பிடணுமா? இதெல்லாம் தப்பு மதனி. போன அவளுக்கு வர தெரியும், விடுங்க. என்னமோ என்னென்னமோ பண்ணுங்க போங்க. ஏ ஜோதி, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன்டி. உங்க அத்தைக்காரி போய் தமிழ் செல்வியை கூட்டுவான்னு சொல்லிட்டா. இவன் எதுவும் போயிடுவானு நினைச்சேன்.
ஆமாமா, நான் கூட மாமா கிளம்பி வந்தோடனே தமிழ் செல்வி தான் கூப்பிட போறாருன்னு நினைச்சேன். நல்ல வேலை.
பரவாயில்லடி, கொஞ்சம் ரோசமா தான் இருக்கான். இதை நம்ம தூபக்கால் போட்டு போட்டு ஏத்தி விடணும், அவனுக்கு புகையை மூட்டணும்.
ஆமா ஆமா, சரிம்மா. கல்யாண வீட்லயும் சரியா சாப்பிடல, பசிக்குது, ஏதாவது சமைய.
சமைக்கிறதா? அடி போடி, எனக்கு ஒன்றும் தெரியல. சரி, ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கோம்ல, சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணு.
ம் சரிம்மா சரிம்மா, எல்லாம் ஒரு கட்டு கட்டுவோம்.
இனிமே நம்ம ராஜா தாண்டி இந்த வீட்டுல. போடு பாட்ட.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பார்வதி தமிழ்செல்வி அப்பா எத்தனை வருடமாக நம்மிடம் வேலை செய்கிறார் என்று சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், பார்வதி தமிழ்செல்வி அப்பா எத்தனை வருடமாக நம்மிடம் வேலை செய்வதாக சொன்னார்? எபிசோட ஃபுல்லா பார்த்து இதுக்கான பதில் தெரியும். பதிலை உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் அனுப்பிச்சு விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.